அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Raj and Risu views.
Raj, உங்களுக்கு வண்டி ஓட்டுறது பிடிக்குமா?
வண்டி ஓட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் பைக் ஓட்டுறதுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
என்ன வண்டி ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
எனக்கு வந்து புல்லட்டு, இந்த மாதிரி ராயல் என்ஃபீல்டு நல்லா டுப்பு டுப்பு டுப்புன்னு சவுண்டு வரும்ல, அந்த கெத்தா போகிறதுக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆ, சவுண்ட் வரும். ஆமா.
அந்த மாதிரி பைக்கில் போனால் ம்
ம் ம் எனக்கும் அப்படிதான். பைக்குன்னா நல்லா பெருசா இருக்கணும், மொப்பைட் மாதிரி இருக்கக்கூடாது, பெரிய வண்டியா இருக்கணும், கியர் வண்டி கியர் வண்டி கியர் வண்டியா இருக்கணும்.
ம் ஒரு நல்ல கம்பீரமாக இருந்தா நமக்கு.
அது ஒரு கம்பீரமா இருக்கும் பார்க்கறதுக்கு.
கண்டிப்பா.
இந்த புல்லட் வண்டி தாங்க இப்போ பிரச்சனையில போயிட்டு இருக்கு. இந்த புல்லட் வண்டியை ஓட்டுறதுனால சிவகங்கை என்ற ஒரு மாவட்டத்துல, சிவகங்கை மாவட்டம் எல்லாருக்கும் தெரியும், அந்த மாவட்டத்துல இந்த பிரச்சனை நடந்திருக்கு. புல்லட் வண்டி ஓட்டுனதுக்காக என்ன நடந்திருக்குன்றத கண்டென்ட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போலாம்.
ரிசு, நீங்க சொன்ன மாதிரி புல்லட்டை வந்து ஆசைப்பட்டு காசு கொடுத்து வாங்கி அதை ஓட்டுனால இன்னைக்கு ஒரு இளைஞருடைய நிலைமையே கவலைக்கிடமா இருக்கு. அவர் இளைஞர் மட்டும் இல்லை, அவர் கல்வியாளர், அவர் காலேஜ் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்.
சுடர்
ஒரு ஸ்டூடெண்ட்டோட கையை வந்து 3 வெறி பிடிச்ச ஜாதி வெறி பிடிச்ச சில கொடூர மிருகங்களால வந்து அவருடைய கை வந்து வெட்டப்பட்டிருக்கு.
கொடூர மிருகங்கள்லாம் நேயர்களே, நீங்க மிருகம்னு நினைக்காதீங்க, இது மனித ரூபம் கொண்ட மிருகங்கள்.
மிருகங்கள், மனித ரூபம் கொண்ட மிருகங்கள். ஆனா அவங்க மனிதர்கள் லிஸ்ட்ல வரமாட்டாங்க. அவங்க வந்து மனிதர்கள் லிஸ்ட்ல இல்ல.
மனித லிஸ்ட்லயே வரமாட்டானுங்க அவனுங்க.
அது வந்து ஏன்னா நம்ம இந்த மாதிரியான சில சம்பவங்கள் நடக்கும்போது தான் நமக்கே ஒரு சில டவுட் வரும். நம்ம வந்து எந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்? இது ஒரு 21ஆம் நூற்றாண்டா, ஒருவேளை முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்கோமா?
கிபி நூற்றாண்டுல வாழ்ந்துட்டு இருக்குமா? கிபி நூற்றாண்டுல வாழ்ந்துட்டு இருந்த நூற்றாண்டு.
பிரிட்டிஷ் ரூலுக்கு முன்னாடி அந்த ரொம்ப ஒரு கொடூரமான ஜாதி அடக்குமுறை அந்த காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படின்ற ஒரு பெரும் அச்சமே வந்து கிரியேட் ஆகுது. ஏன்னா இந்த ஒரு ஜென்ரேஷன்ல இப்படியெல்லாம் ஒரு திங் இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விதான் நம்ம இந்த சம்பவத்தை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள எழுந்தது. ஸோ அந்த எழுந்ததின் விளைவாக தான் நம்ம வந்து இந்த வீடியோவே நம்ம வந்து நீங்க நம்ம பேச போறோம், இந்த கண்டென்ட் வந்து பேச போறோம். நம்ம இந்தியாவில் நடக்கக்கூடிய மற்றும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்களுக்காக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மேலப்பிடாவூர் என்ற கிராமம்.
மானாமதுரை
இந்த இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த கிராமத்திலேருந்து இந்த பையன் வந்து கஷ்டப்பட்டு அவங்க வீட்டில் எல்லாருமே வேலை செய்கிறவங்க எல்லாருமே கூலி தொழிலாளியா இருந்திருக்காங்க. அவங்க லைஃப்ல முன்னேறணும்னு பையனை படிக்க வைக்கிறதுக்காக அந்த காலேஜுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அரசினர் மேல்நிலை கல்லூரிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அது வேற ஒரு ஊர்ல இருக்கு. அவன் அங்க வந்து டிராவல் பண்ணிட்டு போறான். தினம் தினம் டிராவல் பண்ணிக்கிட்டு பைக்ல டிராவல் பண்ணிட்டு போகும்போது, டேய் நில்றா, நீலாம் என்னடா வண்டி ஓட்டுற, எங்க ஊருக்கு நீ வண்டி புல்லட் ஓட்டிட்டு வர, நீலாம் ஒரு ஆளாடா, நான் என்ன ஆளு,
அந்த சாதியின் பெயரை சொல்லி கீழ்த்தரமா திட்டிருக்காங்க. அந்த சாதியின் பெயரை சொல்லி
சாதியின் பெயரை சொல்லி எப்பவுமே கீழ்த்தரமா திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த இப்போ சம்பவம் நடந்ததுக்கு முன்னாடி கூட அவங்களோட சித்தப்பாவோட பைக் எடுத்துட்டு போய் காலேஜுக்கு போகும்போது இந்த சித்தப்பாவோட பைக்கை உடைச்சிருக்காங்க.
அது காவல்துறையில வழக்கு பதிவாயிருக்கு.
வழக்கு பதிவாகி அதை வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இது வந்து பெரிய இதே மாதிரி தொடர் சம்பவங்கள் ஆகிட்டு இருக்கு. இந்த பசங்க டீ குடிக்க போக முடியல ஒரு இடத்துக்கு, இது போக முடியல. நம்ம எந்த நியூட்ரல் வாழ்ந்துட்டு இருக்கோம்? இது என்னோட கோவம் ராஜ், எனக்கு ரொம்ப ரொம்ப கோவமா இருக்கு. மக்களுக்கும் வந்து கோவமா இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற ஏரியா வந்து சென்னை. நம்ம சென்னையில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாதி இதெல்லாம் யாருமே பேச மாட்டோங்க. அவங்கவுங்க முன்னேற்றத்தை தாங்க பார்ப்போம். இவங்க நல்லா முன்னேறாங்களா, அவங்க நல்லா முன்னேறாங்களா, நான் கார் வாங்கியிருக்கேனா, நான் வீடு வாங்கியிருக்கேனா அப்படின்னு.
ரிசு, இவங்க முன்னேறணுன்ற எண்ணம் வந்தா தான் இந்த சாதின்ற விஷயமே ஒளிஞ்சிருமே. இவன் முன்னேற விட மாட்டேன்றாங்க தானே பிரச்சனையே. இவன் ஏன் முன்னேறாம இருக்கான்றதுக்கான காரணமே நீ இந்த சாதி பத்தியா, அந்த சாதி தான் உன்னை முன்னேற விடாம தடுக்கிறது.
காரணமே இதுதான்.
அவன் ஏன் முன்னேறி போயிட்டு இருக்கான் அப்படின்னா, அவன் வந்து அவனுக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகையா இருக்கட்டும் எல்லாத்தையும் சரியான முறையில பயன்படுத்துறான். அது மட்டும் இல்லாம அவன் ஒரு பட்டியலினத்தவர்கள் வந்து மேல வரணுன்றதுக்காக தான் அரசாங்கமே வந்து இந்த கோட்டா முறையில வந்து அவங்க முன்னேறணும். அந்த வகுப்பினர் பல பல நூற்றாண்டுகளா பின்தங்கி இருக்காங்க. அவங்க முன்னேறணும் அப்படின்றதுக்காக அரசாங்கம் பல சலுகைகளை கொடுக்குது. அந்த ஒரு விஷயத்தை அவன் யூட்டிலைஸ் பண்ணி ஒரு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு மாணவன் கல்லூரி வரைக்கும் வந்திருக்கான்.
படிக்க வரான், படிக்க வரான்.
அவங்க ஒரு ஒரு உயர்ந்த நிலையில இருக்காங்கன்றத உன்னால பொறுத்துக்க முடியல. ஏன்னா நீ இந்த சாதியை பிடிச்சி தொங்குற, அந்த சாதியினாலதான் நீ முன்னேறாம இருக்கன்றத முதல்ல புரிஞ்சுக்க.
இப்போ நீங்க வந்து ஒரு அடிபட்டுட்டீங்க, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க, ஓ பாசிட்டிவ் ரத்தம் தேவைப்படுது, இல்லை வேற ஏதாவது பிளட் தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து இந்த ஜாதிகாரன் கொடுத்தாதான் நீ ஏத்திப்பேன்னு சொல்லுவியா, இல்ல நீ உயிரோட இருக்கிறதுக்கு எந்த ஜாதிகாரன் ரத்தம் கொடுத்தாலும் பரவாயில்ல ஓ பாசிட்டிவ் ரத்தம் தான் வேணும்னு சொல்லுவியா? அந்த நேரத்துல மட்டும்
ஐயா, நீ உயிரை காப்பாத்தினா போதுயா, தெய்வம் சாமின்னு கும்பிட்டு விழுந்து கும்பிட்டுட்டு தான் போறாங்க எல்லாருமே. ரத்தம் கொடுக்குறவங்கள தேவர் ரத்தம், மறவர் ரத்தம், பறையர் ரத்தம், இது வந்து நாடார் ரத்தம், கோனார் ரத்தம் அப்படின்னு அப்படி பிரிப்பீங்களா?
ஆமா ஆமா
ஏதாவது பிரிச்சுக்கிட்டு இருக்காங்களா? அப்படி ஏதாவது பிரிச்சாருன்னா சொல்லுங்க. அவங்க மேல நம்ம முறையான சரியான முறையில வழக்கு தொடர்ந்து நம்ம வந்து அது என்னன்றதை நம்ம வந்து அதுக்கடுத்து பாத்துக்கலாம். நெக்ஸ்ட் ரிசு, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ரத்தம் வரைக்கும் கூட போக வேண்டியது இல்லை. அவன் திங்கிற சோத்துல இருந்து அவன் போடுற ஜட்டி உள்ளாடை வரைக்கும் எவ்வளவு எத்தனையோ ஜாதி, எத்தனையோ ஜாதிகள் கைக்கு மாறிதான் வருது.
மாறி கை மாறி தான் நம்மளுக்கு வருது.
நீ வந்து ஒரு ஹோட்டலுக்குள்ள போற,
அதை எடுத்துட்டு வர டிரைவரு என்ன ஜாதின்னு உங்களுக்கு தெரியுமா? எங்கேயாவது போய் கடையில எடுத்துட்டு போற டிரைவர் என்ன ஜாதி, அதை நெய்தல் பண்றவன் என்ன ஜாதி, அவன் வந்து அந்த ட்ரெஸ்ல ஒரு பிரிண்ட் போடுறவன் என்ன ஜாதி, அந்த பிரிண்ட்டை வந்து நம்ம ஒரு இடத்த கொடுத்து அதை வந்து பிரிண்ட் பண்ணி அதை மிஷின் செஞ்சவன் என்ன ஜாதி, இதுக்குள்ள நிறைய போயிட்டே இருக்கலாங்க. எப்படி வந்து ஒரு ட்ரெஸ் போடும் போது மட்டும் நீ எந்த ஜாதிக்காரன் வாங்கி போட்டு, டேய் நீலாம் இந்த ஜாதியை பார்த்தோன்னா முதல்ல துணி போட போட முடியுமா, சோறு திங்க முடியுமா?
வாழவே முடியாது. அம்மனை கட்டையா தான் தெரியணும், அம்மனை கட்டையா தெரியணும். சோறு இல்லாம சாகணும், தெரு தெருவா அடிபட்டு சாகணும்.
சாகணும் சோறு சாகணும்.
அதனால வந்து இனிமேலாவது கொஞ்சம் இதை பாக்குற வீடியோக்கள் ஏன்னா தற்குறிகள் படிக்கவும் போறது கிடையாது எப்படியும்.
சரிடா, ஒண்ணும் இல்லடா.
இனிமே இதை பார்த்தா, அந்த வீடியோ பார்த்தா திருந்துங்க அப்படின்றத நாங்க சொல்ல வர்றது.
ராஜ் ரிசுவோட பார்வையில இந்த மாதிரி ஜாதி பார்த்து ஒருத்தனை நீ கையை வச்சு வெட்டுற அப்படின்னா இதெல்லாம் வந்து 1920-30 நடந்ததை நீ இன்னைக்கு 2020 நூற்றாண்டங்கள் கழித்து நீ இதே வந்து இந்த மாதிரி நீ ஒரு மனப்பான்மையில இருக்கனா, நீ யாரு, உங்க அப்பா யாரு, இல்ல உன் தாத்தா யாரு, உங்க தாத்தனுக்கு பண்ணி யாரு, அந்த பண்ணி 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 கவுண்டமணி சொல்றாரு, அவர் சொல்ற மாதிரி நீ அவங்க ஒப்பனுக்கு பண்ணி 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 யாரு அப்படின்னு கேட்கிற அளவுக்கு போகுது.
நீ சரியான வீரனா இருந்தா, நீ உண்மையிலேயே அந்த ஆண்ட சாதி பேண்ட சாதின்னு சொல்லிட்டு தெரியல, அந்த சரியான வீரனா இருந்தா அவனோட படிப்புல போட்டி போடு.
ஆமா,
நீ புல்லட் வாங்குறியா, நான் உனக்கு மேல டுகாட்டி வாங்குறேன்னா நான் முன்னாடி போய் முறுக்கி காட்டு, மத்ததெல்லாம் முறுக்குறல அதையும் முறுக்கி காட்டு. அப்படி பண்றது வீரம். இது வீரம் இல்ல, இது கோழைத்தனம்.
இது கோழைத்தனம்.
அவன் கையை வெட்டி அவனை முடமாக்கி, எனக்கு என்ன கோவம்னா இருச்சோ, அவன் செமஸ்டர் எக்ஸாம் அவனுக்கு வந்து அவனை பரீட்சை எழுத விடாம பண்ணிருக்கான்.
அவன் முன்னேறான்றது உன்னோட காழ்ப்புணர்ச்சி.
அவங்க அண்ணன் கதறான் அந்த வீடியோல. இதை வந்து எப்படி பார்த்துட்டு இந்த சமூகம் சகித்து கொண்டு போகுதுன்றது எனக்கு தெரியல. இது ஓரிரு நாட்களா இல்ல, இந்த குடும்பம் மட்டுமே பல ஆண்டுகளா இந்த ஒரு அடக்குமுறையை அந்த ஊர்ல சந்திச்சுட்டு இருந்திருக்காங்க.
அந்த ஊர்ல சந்திச்சிருக்கு மேலப்படையா வருவோம்.
இதை ஏன் வந்து ஊடகங்கள் வந்து வெட்டுப்பட்ட உடனே கொண்டு போய் மைக்கை கொண்டு போய் நீட்டுறீங்களே, அவங்க முன்னாடியே நீங்க ஒரு கவர் ஸ்டோரி பண்ணி இந்த மாதிரி டீ கடையில வந்து தனி கிளாஸ் வைக்கிறாங்க, அந்த பக்கம் தெரு பக்கம் போனா அடிக்கிறாங்க. அந்த பையன் அந்த புல்லட்ல அடிபட்ட அந்த வெட்டுப்பட்ட அந்த பையனை அவங்க ஜாதி தெரு, அந்த ஆதிக்க சாதின்னு சொல்லப்படுறவங்க அவங்க தெருவழியா எடுத்துட்டு போக கூட விடலையா, திருப்பி விரட்டி அடிக்கிறான், நீ எதுக்கு இந்த பக்கம் வரேன்னு. என்ன கொடுக்குறாங்க அது, என்ன கொடுமை.
ராஜ், நான் வந்து நம்ம வந்து படிக்கிற நேரத்துல நம்ம தமிழ் பாட புத்தகங்கள்ல இல்ல ஆங்கில பாட புத்தகங்கள் எந்த சப்ஜெக்டா வேணா இருக்கட்டும், அதுல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல படிச்சதுனால சொல்றோம், தமிழ்நாட்டுல தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதன் தன்மையற்ற செயல் அப்படின்னு எழுதியிருக்கோங்க.
ம் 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 ஆமா. ம் மனித தன்மையற்ற செயல்
இந்த மாதிரி ஒரு சாதியை பார்த்து ஒரு பையனை, படிக்கிற பையனை போய் நீ வெட்டுற, போலீஸ்காரங்க இதை வந்து சும்மா விட மாட்டாங்க. அவங்க ஆல்ரெடி வந்து இது கேஸை பதிஞ்சிட்டாங்க. இந்த வாட்டி கண்டிப்பா இந்த ஆட்சியாளர்கள் இதை கண்டிப்பா முற்றுப்புள்ளி வைப்பாங்க என்று மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பாக முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
அதே வைக்கப்படும். அதுவே ஆட்சியாளர்கள் கண்டிப்பா எடுத்து இந்த வாட்டி முற்றுப்புள்ளி இந்த சம்பவத்துக்கு கண்டிப்பா வைப்பாங்க. இந்த ஊர் மக்கள் கண்டிப்பா இனிமே மேலப்பிடாவூரை சேர்ந்த மக்கள் அனைவரும் ஒரு ஒற்றுமையுடன் வாழ்வார்கள்.
அந்த
இந்த மாதிரி ஒரு இவனுங்கெல்லாம் நம்ம தீவிரவாதின்னு தான் கூப்பிடணும்.
கண்டிப்பா உண்மையிலே
இவனுங்க வந்து பாம்பு வச்சிருக்கிறவன், குண்டு போடுறவன் மற்ற தீவிரவாதி இல்லைங்க. இந்த மாதிரியான திருட்டு பசங்களாம் தீவிரவாதி,
அழிக்கப்பட வேண்டிய தேச விரோதிகளை இவர்கள் தான் முதல்ல.
தேச விரோதிகள் இவர்கள்.
ஏன்னா இவங்களாலதான் இப்ப ஏகப்பட்ட மத கலவரம் ஜாதி கலவரம் ஊருக்குள்ள உருவாயிட்டு இருக்கு. நல்லா இருந்துட்டு இருக்கிற மதத்துக்குள்ள நீ எதை சொல்லி பிரச்சனை பண்றன்றது இங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இப்ப வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துருச்சு ரிசு. இப்ப வந்து இதுவே நீ ஒரு 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி இந்த சோசியல் மீடியாஸ் எல்லாம் இல்லாத காலத்துல நீ பண்ணியிருந்தேன்னா அன்னைக்கு நீ நினைச்சது நடந்திருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா இன்னைக்கு நீ நினைக்கிறது வந்து நடக்கவே நடக்காது ராஜா. அதை மட்டும் வந்து கண்டிப்பா அதை வந்து நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். சரி, சோ நீங்க சொன்னீங்கல்ல, இந்த தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல்ன்றது வந்து புக்கோட அந்த அட்டையில தானே எழுதியிருப்பாங்க மெயின்ல.
ம் ம். ஆமா, மேல
இந்த தற்கொலைங்க தான் புக்கே படிக்கிறது இல்லையே, அப்புறம் எப்படி அட்டையை எங்க படிப்பாங்க?
இவனுங்க எங்க படிப்பானுங்க? எங்க படிப்பானுங்க இவன்?
அது படிச்சாதான் எனக்கு இவன் கோயம்புத்தூர்ல போய் ஏதோ கூலி வேலை பார்த்துட்டு இருக்கானா, படிக்கிறவனை வெட்டிட்டு இருக்கான்.
ஆமா, படிக்கிறவனுங்களை வெட்டுறானுங்களே.
இவன் படிச்சிருந்தாதான் நீ திருந்திருப்பிய, என்னைக்கோ முன்னேறி இருப்பியா. அவன் புல்லட் வாங்கினா நீ கார் வாங்கியிருப்பிய நேரம். ஏன் வாங்கல? அதை யோசி முதல்ல. இவங்க 3 பேருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை இனிமேல் ஜாதிய பேரை சொல்லி செய்யக்கூடிய கொடுமைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றது வந்து எங்க ராஜரிசு பார்வையினுடைய அழுத்தம் திருத்தமான கோரிக்கை. இதை வந்து நம்ம தமிழக அரசுக்கும் வைப்போம், காவல்துறைக்கும் வைப்போம். இது வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட், பெரம்படி ட்ரீட்மெண்ட்றது வந்து இனிமேல் இந்த மாதிரியான கொடுமைகள் நடக்காம தடுக்க வேண்டும் அப்படின்றது தான் நம்முடைய பார்வை.
இன்னுமா அவனுங்க மாவு கட்ட ட்ரீட்மெண்ட் போடல?
இந்நேரம் போட்டிருப்பாங்க ரிசு, இந்நேரம் முடிச்சிருப்பாங்க.
போடுவாங்களா? முடிச்சிருப்பாங்களா?
ஆமா.
நிறைய சமூக ஊடகவியலாளர்கள் வந்து இந்த ஆட்சியாளர்களை குறை சொல்றாங்க. இந்த ஆட்சியாளர்களை குறை சொல்லி பிரயோஜனமே இல்லை. நான் போன வீடியோலயே நம்ம சொன்னோம், இந்த தமிழ்நாடு வந்து ஒரு அமைதி பூங்காவா இருக்கிற இடத்துல சமூக விரோதிகள் இவனுங்கள மாதிரி ஆளுங்க ஏதாவது பண்ணும் போது நம்ம கேமரா எடுத்துட்டு போயோ இல்லை லத்தியை வச்சுக்கிட்டே சுத்திட்டு இருக்க முடியாது, கவனிக்க முடியாது.
கவனிக்க முடியாது, கண்காணிக்க முடியாதுல்ல ரிசு.
ஏன்னா எவ்வளவு பெரிய ஒரு தமிழ்நாடுன்றது, எவ்வளவு கோடி மக்கள் இருக்கிற வாழ்ற ஊரு.
கண்டிப்பா எல்லா இடத்துலயும் நம்ம சிசிடிவி கேமரா பெட்ரூம்ல போய் எப்படி வைக்க முடியும்?
சிசிடிவி வைக்க முடியாது, வைக்க முடியாது, வைக்க
இப்போ ஒரு பாலியல் வன்புணர்வு சம்பவம் நடக்குது, நம்ம உள்ள போய் எப்படி கண்காணிக்கிறது? சில தற்கொலைகள் இருக்காங்க ரிசு. இது வந்து சமூக ஊடகங்கள்ல எதுக்கு எடுத்தாலும் அரசையே குற்றம் சொல்றது.
அரசு குற்றம் சொல்லி என்ன பிரயோஜனம்?
அரசு எப்படி தடுக்க முடியும்? நீ தனிப்பட்ட ரூம்ல போய் நீ என்ன வேணா பண்ணலாம், அது அரசு வந்து பார்க்க முடியுமா?
அரசை நீங்க எப்போ குற்றம் சொல்லணும் அப்படின்னா, நேயர்களே, குற்றம் எப்போ நடக்குதோ அதன் பின் அரசு இல்ல காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மட்டுமே அரசை குற்றம் சொல்லுவது சரி. அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து குற்றம் சொல்ல முடியாது. அரசு மேல, காவல்துறை மேல குற்றம் சொல்ல முடியாது.
கண்டிப்பா
அந்த சிவகங்கை மாவட்டத்துல அந்த வட்டத்துல உள்ள காவல் நிலையத்துல, சிவகங்கை மாவட்ட காவல் நிலையத்துல அவனுங்க 3 பேரையும் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி கண்டிப்பா தண்டனை வாங்கியே கொடுப்பாங்க. அவனுங்க வந்து அஃபண்டரா இருப்பானுங்க. கண்டிப்பா இந்த மாதிரி ஜாதியில பேசுறவங்கள பெரிய சட்டத்துல அவனுங்களை கைது பண்ண.
ஒரு கூற்று இருக்குல்ல ரிசு, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்ற ஒரு கூற்று இருக்கு. அந்த மாதிரி இந்த சாதியை பாக்குறவன், திருடுறவன், இந்த பாலியல் வன்புணர்வு செய்யறவன், இவன்லாம் தனி மனித ஒழுக்கம் கொண்டு அவனா திருந்தினாலே ஒழிய நம்மளால இந்த குற்றங்களை வந்து தடுக்கவே முடியாதுன்ற நிதர்சனமான உண்மை. நம்ம வந்து பிராக்டிகலான விஷயத்த பேசுறோம். சரி, இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஆட்சிகள் மாறி இருக்குல்ல, ஆனா அத்தனை ஆட்சிகள்லயுமே இந்த ஒரு தவறுகள் நடந்துகிட்டு தான் இருந்திருக்கு. இந்த தவறுகள் வெளிவந்தும் அதை தண்டிக்காத அரசை தான் நம்ம வந்து சாடணுமே ஒழிய, இந்த மாதிரி தவறு நடந்த உடனே கொண்டு போய் அரசு தான் காரணம் அப்படின்னா அரசு வந்து இன்னும் ஒன்னு பார்த்துட்டாப்பா இருக்க முடியும். ஒரு ரூம்குள்ள வந்து என்ன பண்ற அப்படின்னு லென்ஸ் வச்சு பார்த்துட்டா இருக்க முடியும்? முடியாது தம்பி, புரிஞ்சுக்கோங்க. அது முதல்ல கண்டிப்பா வந்து உங்களுக்கான உரிய நீதியை வந்து நம்ம பெற்றுக் கொடுக்கணும். அதுக்காக நம்ம எந்த எல்லைக்கும் செல்ல தயார் அப்படின்றதையும் நம்ம இதை வந்து நம்ம பதிவு பண்ணிக்கிறோம்.
ஆமா, பதிவு பண்ணிக்கிறோம். ஜாதி மதம் பேதமின்றி வாழ்வதுதான் மனிதம். மனிதத்தை பாருங்க, மனுஷனை மனுஷனா மதிங்க. இதுதான் ராஜ் ரிசுவோட பார்வை. உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் ரிசு.
உங்கள் ராஜ். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.